சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். ஜூலை பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று ராணிப்பேட்டை ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை இந்த சந்தை ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். இன்று விலை நிலவரம் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம் வாங்க. ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க. இளங்கடா வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. எவ்வளோக்கு வாங்கினாங்க, அவங்க எவ்வளோ சொன்னாங்கன்றது கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பேர் ஐயா?
மாணிக்கம்.
மாணிக்கம். அவங்க எவ்வளோ சொன்னாங்க இந்த கடை?
பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம் சொன்னாங்க. நீங்கள் எவ்வளோக்கு வாங்கினீங்க?
பதினொன்றரை.
பதினொன்றாயிரத்தி ஐநூறு. பதினொன்றாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கிறாங்க. இது பாருங்க கெடா, பதினொன்றாயிரத்தி ஐநூறு ஃபைனல் பண்ணியிருக்கிறாங்க.
ஆடி பிறந்தாலும் பிறந்துச்சு, ரேட்டு ஹெவியாக இருக்குதுண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா, ஒன்று ஒன்று மூவாயிரத்தி ஐநூறுரூவாண்ணா தலை.
ஓ, ஒரு ஆடு மூவாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், அதுக்கே கடை வந்து மூவாயிரத்தி எட்நூறுவாண்ணா குட்டியே.
ஆ, ஓ, எத்தனை மாதம் குட்டி இது?
இது என்னண்ணா ஒரு மூணு மாதம் குட்டி தான் இருக்கும்.
மூணு மாதம் குட்டி தான். அவங்க எவ்வளோ சொன்னாங்க ஃபஸ்ட்டு?
அவங்களாம் நாலு ரூபா சொல்கிறாங்கண்ணா. இதை ஒரு குட்டியை மூணு ஐநூறு வாங்கிக்கிறேண்ணா.
ஃபைனலாக வாங்கினது வந்து மூணாயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கீங்க. ஓகே ஓகே ஓகேண்ணா. ஸோ கெடா பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அண்ணா வணக்கண்ணா.
ஆ
எவ்வளோக்கு வாங்குனீங்கண்ணா?
பதினொன்று நூறு.
பதினொன்றாயிரத்தி நூறு. எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க?
அவங்க பன்னெண்டரை சொன்னாங்க.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. ஸோ பன்னெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லி பதினொன்றாயிரத்தி நூறுக்கு வாங்கியிருக்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இளம் வாங்கியிருக்கிறாங்க. வளர்ப்பு செம்மறியாடா.
ஆமாம், வளர்ப்பு செம்மறி ஆடு.
எவ்வளோக்கு நான் வாங்குனீங்க?
இது பதினாறாயிரம் சொன்னாங்க.
பதினாறாயிரம் சொன்னாங்க.
ஆமாம், நாங்கள் கேட்டது வந்து பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரத்துக்கு.
பன்னெண்டாயிரத்துக்கு கேட்டோம், அவங்க கொடுக்க மாட்டேன்னாங்க.
ஆ ஆ அப்புறம்
அப்புறம் பதினாலு கேட்டோம், அப்பவும் கொடுக்கல. திரும்ப வந்து பதினஞ்சு இரநூறு கொடுத்தாங்க கடைசியாக.
பதினஞ்சாயிரம்
பதினஞ்சாயிரத்தி இரநூறுபா.
பதினஞ்சாயிரத்தி இரநூறுக்கு வாங்கியிருக்கிறாங்க. ஜோடி வளர்ப்பு செம்மறி ஆடு.
ஆமாம், வளர்ப்பு. ஆமாம்,
ஓகே, நல்லா இருக்குண்ணா, வாழ்த்துக்கள்.
ஆ சரி, ஓகே, thanks.
எப்படி நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும்.
அண்ணா வந்து நம்மளுக்கு நல்ல பழக்கம், சந்தையில் வந்து தான். மிலிட்ரிக்கார், இப்போ ரிட்டையர் ஆகியிருக்காரு. இவ்வளோ வளர்ப்பாடு நீங்கள் வீட்டிலே வளர்த்துட்டு வந்தது தானே?
ஆமாம் ஆமாம், குட்டி பிடிச்சி வளர்த்துதுங்க.
ஓகே. எத்தனை மாசமாக வளர்க்குறீங்கண்ணா?
இது ஆகி ஒரு எட்டு மாதம் ஆயிருக்கும்.
எட்டு மாதம். எட்டு மாசமா வளர்த்துட்டு இருக்காரு. இப்போ எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இது பதினோராயிரம் சொல்கிறேன்.
பதினொன்றாயிரம் சொல்கிறீங்க. இங்கே எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
இது பத்து உடச்சி கேட்குறாங்க.
பத்து உடைக்கு சொல்கிறாங்க.
ம் குட்டி நிறைய கடாங்க இருக்குது, வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கிங்க, பரவாயில்ல.
கீழே வச்சுருக்கீங்க.
வீட்டிலே அது நான் சும்மா வியாபாரம் பார்க்கறதுக்கு தான் வந்தேங்க.
ஆ குட்டி இந்த மாதிரி கடை.
கடாங்க இருக்குது.
அப்படியே நம்பர் சொல்லுங்கண்ணா, phone number.
Ah eight nine double seven two five two eight double six.
Eight nine double seven two five two eight double six. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி டைரெக்டாக நீங்கள் போயிட்டு வாங்கிக்கலாம். மாங்குப்பம், ராணிப்பேட்டை மாவட்டம் மாங்குப்பம், பூட்டுத்தாக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா, அந்த மாங்குப்பம் தான்.
பதினொன்று கேட்டாங்க, இங்கே பத்து உடச்சி கேட்குறாங்க.
ஆஹாஹா. ஸோ அவங்க வீட்டாண்டே வந்து பதினொன்றாயிரத்து கேட்டாங்க, இங்கே பத்து உடைக்கு சொல்கிறாங்க. இன்னும் கட்டுப்படி ஆகலை வியாபாரம், வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சரி, நான் பார்க்கலாம்.
சரி.
இது ஒரு ஆடு வாங்கியிருக்கீங்க.
இது சென ஆடு வாங்கியிருக்கீங்க, எட்டாயிரத்தி நூறுக்கு வாங்கினீங்க. எவ்வளோக்கா சொன்னாங்க அவங்க?
அவங்களா பத்தாயிரத்தி ஐநூறுரூபா சொன்னாங்க.
பத்தாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க. ஸோ பத்தாயிரத்தி ஐநூறு சொல்லி எட்டாயிரத்தி நூறுக்கு வாங்கியிருக்கிறாங்க சென ஆடு.
ஆமாம்,
இது எத்தனாவது ஈத்து குட்டி போட போகுது?
இது மூணாவது ஈத்து சொல்கிறாங்க.
மூணாவது ஈத்து. ஆல்ரெடி ரெண்டு ஆல்ரெடி ரெண்டு முறை குட்டி போட்டிருக்கு. இது மூணாவது டைம் குட்டி போட போகுது.
இதை வாங்கின்னு போகிறாங்க.
வாங்கி போதாம்மா அந்தம்மா.
சரிங்க சார். ஆஹா தம்பி வணக்கம். ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்க. இது கடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டும் பொட்டை குட்டி தான்.
ரெண்டும் பொட்டை குட்டி. எவ்வளோக்கு வாங்குனீங்க?
மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ரெண்டு குட்டி.
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
ரெண்டு குட்டி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
ரெண்டு குட்டி மூவாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
அவங்க நாலு ரூபா சொன்னாங்க, ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
நாலாயிரம் சொல்லி மூவாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது குட்டி. இதை கீழே விட்டு பாருங்க பார்க்கலாம். ஓகே ஓகே, வாழ்த்து. நம்மளுக்கு பேச முடியாதுல்ல.
எவ்வளோ நல்லா தானே இருக்குதா?
சரி அப்படியே
வெயிடா
ரொம்ப நேரம் வியாபாரம் ஆயிட்டு இருக்கு, சரி செட் ஆகல.
நான் வச்சுக்கிறேன், எனக்கு என்ன இருக்குது?
அண்ணா வணக்கண்ணா, எப்படி நல்லா இருக்கீங்களாண்ணா?
வேணாம், நல்லா இருக்கணும்.
சரி அண்ணா வணக்கம்.
இந்த ஆட்டுக்கு பேசுகிறேண்ணா.
இது கெடாவா?
ம்
பாரு கெடா தரமா இருக்கு பாரு கெடா. எவ்வளோ சொல்றீங்கண்ணா ரேட்டு?
பதினெட்டரை சொல்லிச்சு, நான் பதினாறு ரூபா வந்தால் கொடுத்துலான்னு பார்க்குது.
பதினாறு வந்தால் ஃபைனல் பண்றீங்க.
பதினாறரை அவங்க பதினாறு வரைக்கும் கேட்குறாங்க, ஐநூறுரூபாவில் நிற்கிது.
எவ்வளோ வரையும் கேட்குறாங்க அங்கே? ஐநூறுரூபால தான் நிற்குதா? ஓகே ஓகே, நல்லா இருக்கு பாருங்க கெடா பார்க்கறதுக்கு தரமா.
சொல்லலாம். போயிருக்காண்ணா, வருவான் யாரு.
பல்லுண்ணா அது
ரெண்டு பல்லண்ணா.
இருக்குது ஆடு. இது எத்தனை கிலோ வரும்?
ஒரு பத்தொம்பது கிலோலேருந்து இருபது கிலோ வரும்ண்ணா.
பத்தொன்பதுலேருந்து இருபது கிலோ வரும். ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
பதினாறு ரூபா வந்தால் கொடுத்துடலாண்ணா.
பதினாறாயிரத்தி பதினொன்னாயிரம் வந்தால் ஃபைனல் பண்றாரு.
பதினோரு ரூபா இருந்தால் கொடுத்துடலாம். பதினோராயிரம் வந்தால் கொடுத்துருவோம். ஒத்துங்க.
ஸோ பதினொன்னாயிரம்.
பதினோரு பதினோராயிரம் வந்தால் கொடுத்துருவோம்.
இதுன்னு பல்லு போட்டிருக்காது. இளங்கெடா கறிக்கு சூப்பராக இருக்கும்.
என்ன பண்ணலாம்?
ஸோ இந்த ஆடெல்லாம் அப்படியே வேலை சொல்லிட்டுங்கண்ணா. இதெல்லாம் இது சனியா இருக்கா?
ஆ சென்னையிலண்ணா, காலி தான்.
காலி ஆடு எவ்வளோ சொல்றீங்க?
அது ஆறரை சொல்லிட்டு நான் ஆறு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
ஆறாயிரம் வந்தால் ஃபைனல் பண்றாரு. இதுனா இது எட்டாயிரம் வந்தால் ஃபைனல் பண்றாரு.
அது ஒரு எட்டரை வந்தால் கொடுத்துடலாண்ணா.
இதுங்க
இது பத்தாயிரம் வந்தால் கொடுத்துடலாண்ணா.
இது பத்தாயிரம் ஃபைனல் ரேட்டை சொல்றது.
இல்லைன்னு கம்மி பண்ணுவீங்களா?
இல்லைண்ணா இல்லைண்ணா, இது ஃபைனல் ரேட்டு.
ஃபைனல் ரேட் தான் இது, ஃபைனல் ரேட் தான்.
ஆமாம் ஆமாம்.
நல்லா இருக்கும் தரமாக. பிரதரை வந்து நம்மளுக்கு சந்தையில் வந்து பழக்கம், அதுக்கு முன்னாடி தெரியும். ஸோ வாழ்த்துக்கள், பார்க்கலாங்க. இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்கு?
இன்றைக்கி டல்லு தாண்ணா.
டல். என்ன காரணம்?
ஞாயிற்றுக்கிழமை கிருத்திக்கு வரதுனால கொஞ்சம் டல்லாக இருக்குண்ணா. ம் பெருசாக கடைங்க இருக்காது ஞாயிற்றுக்கிழமை, அதனால கொஞ்சம் டல்.
ஓகே ஓகே. இந்த வளர்ப்பாடு ரேட் போகும்ல, அது போகும்.
ஆ அது போகும், குட்டிங்க போகும். ஆடு இன்னைக்கு ஒன்றும் பெருசாக இருக்காதுங்க, ரொம்ப டல்லு.
ஓகே ஓகே. சரி, உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்க, thank you.
தெரியுதா?
பாருங்க, வளர்ப்பு குட்டி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வெள்ளாடு வளர்ப்பு குட்டியோட விவரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே வளர்ப்பு குட்டி தான். ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் குட்டி இருக்கும். அது ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் குட்டி. ஒரு வேலை மட்டும் இது மட்டும். ஸோ குட்டி பாருங்க, ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் குட்டி. இது மட்டும் விட்டுருந்தா.
தூக்கி பாருங்க, தூக்கி பாருங்க.
ஸோ இது எத்தனை மாதம் குட்டி இருக்கும்?
இது ஒரு நாலு மாதம் குட்டியே இருக்குண்ணா.
இது ஒரு நாலு மாதம் குட்டி, வளர்ப்பு குட்டி வெள்ளாடு. எவ்வளோ விலை சொல்றீங்க?
நாலரை சொல்லியிருக்கேண்ணா.
நாலாயிரத்தி ஐநூறு.
ஆமாம்,
நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்றாரு. ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ சொல்றீங்க?
ஒரு ஐநூறுரூவா கம்பெனி நாலு ரூபா கொடுத்துடலாம்.
நாலு ரூபா வந்தால் ஃபைனல் பண்றாரு. நாலாயிரம் வந்தால் ஃபைனல் பண்றாரு. இங்கே எவ்வளோ வரையும் கேட்குறாங்க?
எல்லாம் ஒரு மூன்றரை முப்பத்தி ஏழு அந்த மாதிரி கேட்குறாங்க.
கேட்குறாங்க. Okay okay. இன்னும் நிறைய இருக்கு. இங்க பாருங்க, செம்மறி ஆடு பாத்தீங்களா?
செல்லில் வந்துச்சு சார். ஆ பார்த்தேனே,
அடாடா, அண்ணா எல்லாம் வீடியோ பாக்குறாரு, கண்டினியூவா பாருங்கண்ணா. சரி, இது இது விலை சொல்லுங்கண்ணா.
நம்பர் நம்பர் வந்துச்சு.
ஆ, இது எவ்வளோ விலை சொல்றீங்க இந்த செம்மறி குட்டி இந்த ஜோடி?
யூடியூப் யூடியூப்
அது இல்லைண்ணா
ஆ,
சேனல்.
ஏழரை சொல்லிக்கிறேன்.
ஏழாயிரத்தி ஐநூறு.
ஆமாம்,
ஒரே நிமிஷம். எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
ஏழாயிரத்தி ஐநூறு
ஏழாயிரத்தி ஐநூறு. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க?
லாஸ்ட்டு ஏழு.
ஏழாயிரம். இந்த பாருங்க, ஜோடி செம்மறி ஆடு ஏழாயிரத்தி ஃபைனல் பண்றாரு ஐயா. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர். நன்றி ஐயா.
பார்த்தேன், ஒன் பீஸ் போட்டு பார்த்தா கரெக்டாக பிடிச்சிக்கிறேன்.
ஆ ஆ வரும் வரும். ஆ, இந்த தாயாடு ரெண்டு குட்டி இருபத்தி ரெண்டாயிரம் சொல்றாரு. நான் இது கடை ஆடை பொட்டாடான்னு ரெண்டும் கெடா குட்டி ஒரு தாயாடு சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரம் சொல்றாரு விலை.
ரெண்டு கடைவட்டி.
இது எத்தனை மாசம்னா இருக்கும் குட்டி போட்டு? ரெண்டு மாசம் ஆயிருக்குமா?
இது நான் ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் ஆயிருக்கு.
ஓ, ரெண்டு ரெண்டரை மாசம் ஆகுது குட்டி போட்டு. இது எத்தனாவது ஈத்து குட்டினா?
இது மூணாவது.
மூணாவது ஈத்து குட்டி. ஆடு பாருங்க, நல்லா தரமா இருக்குது, நல்லா நீட்டாக ஹைட்டாக இருக்குது ஆடு. ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்றீங்கன்னா?
இருபது ரூபா இருந்தால் கொடுத்துருவோண்ணா.
இருபதாயிரம் வந்தால் ஃபைனல் பண்றாரு. இருபதாயிரம் வந்தால் ஃபைனல் பண்றாரு.
நான் மூன்றை சொல்லிட்டு லாஸ்ட் நாலு ரூபா சொன்ன அதெல்லாம் நான் மூணாயிரம் கொடு போ.
இந்த தாயாடு ரெண்டு குட்டி.
எவ்வளோ விலை கேட்குறாங்கண்ணா இங்கே?
பதினேழு கேட்குறாங்கண்ணா.
பதினேழாயிரம் இங்கே கேட்குறாங்க. கட்டுப்படி ஆகலை. இவர் இருபதாயிரம் இருபது உடைக்க மாட்டேன்றாரு.
எங்கடா குத்துற நீ? சும்மா ஒரு கணக்கில்லாத போய் கேட்டு கிடக்குறீங்க. நாங்களே ஆட்டுக்காரங்கிட்ட வாங்க முடியல, நாலாயிரம் நாலாயிரம் சொல்கிறான். நீ ஏதோ கொடுக்கணுன்ட்டு நான் உனக்கு விலை சொல்கிறேன். உனக்கு லாஸ்ட்டு மூணு ரூபா ஒரு ஏற்றமாயான்னு அஞ்சரை சொல்லிக்கிறேண்ணா.
அண்ணா இந்த ஆடு எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா விலை?
அஞ்சு ரூபா இருந்தால் கொடுத்துருவேண்ணா.
அஞ்சாயிரம் வந்தா தராரு. அண்ணா நீங்கள் வியாபாரியா விவசாயம்ண்ணா?
வாங்கிட்டு வந்தால் சேல்ஸ் பண்ணுறேண்ணா.
வியாபாரி. அண்ணா வந்து வியாபாரி. நீங்கள் தரமான ஆடு வாங்கணும் அப்படின்னா அண்ணாவெல்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ காலா காலா வருது.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆன் பண்ணு. ஆ வணக்கண்ணா. எருதுகட்டு கிட்டம்பட்டி ஞாயிற்றுக்கிழமை வர பார்க்கலாம். ஸோ ஆடு பாருங்க, தரமா இருக்கு பார்க்கறதுக்கு. எவ்வளோ விலை சொல்றாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா எவ்வளோ ஐயா சொல்றீங்க விலை இது?
ஒரு ஆடா பதினாயிரம் சொல்லிக்கிறேன்.
ம் பதினேழாயிரம் சொல்றாரு ஒரு ஆடு. ஓகே ஓகே அண்ணா இது
மூணு ஆடு சனியாகுது.
இதுல மூணு ஆடு சனியாகுது. எந்த ஆடுனாலும் நம்மளுக்கு தெரியல, அவருக்கு தான் தெரியும். ம் ஆ ஓகே.
ஒன்று, ரெண்டு, ரெண்டு, மூணு, மூணு ஆடு.
ம் பதினஞ்சாயிரத்து தருவீங்க, அது கம்மி பண்ண மாட்டீங்க. ஆ ஓகே, உங்களை போய் பார்க்கலாம். செம்மறி ஆடு எடுத்து வந்திருக்கிறாங்க. அவர் ரேட் சொல்ல மாட்டார், அதனால அவர் கேட்கறது இல்லை. ஸோ இங்கே எல்லாமே இந்த வளர்ப்பாடு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வளர்ப்பாடு வீடியோ கண்டிப்பாக பண்ணோம், நிறைய செம்மறி ஆடு எடுக்கிறீங்க, வெள்ளாடு வீடியோ அதிகமாக இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த வீடியோவில் அதிகமாக வெள்ளாடு வீடியோ நான் பதிவு செய்கிறேன். இது எவ்வளோ சொல்கிறீங்கன்னா ஒரு ஆடு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாரு ஒரு ஆடு.
ஆறாயிரம்ண்ணா.
ஆனால் இது எல்லாம் காலியாக சனியாண்ணா?
சனியும் இருக்கு, காலியும் இருக்கு.
ஓகே, இதில் ஒரு ஆடு சனியாக இருக்கும், ஒரு ஆடு காலியாக இருக்கும். ஒரு ஆடு வந்து ஆறாயிரம் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க.
ஆறாயிரம் ஆறாயிரம்.
எல்லா ஆடும் கிட்டத்தட்ட ஒரே சேமாக தான் இருக்குது, ஹைட்டு வெயிட் எல்லாம். ஆறாயிரத்தி ஐநூறு சொல்கிறாரு. லாஸ்ட்டாக ஃபைனலாக எவ்வளோக்கு தருவீங்க?
லாஸ்ட்டாக ஃபைனல் ஆறே கால் வந்தால் கொடுத்துருவோம்.
ஆறே கால், ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு ஆடோட விலை. ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. நல்லா வளர்ப்பு ஆடு சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா இருக்கும். இது எத்தனை மாதம் குட்டிண்ணா அது?
ஆறு மாதம் குட்டி. எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
பதினாலு ரூபா சொல்கிறேன் சார்.
பதினாலாயிரம் ரூபாய் ஜோடி.
ஜோடி
ஜோடி பதினாலாயிரம் சொல்கிறாரு. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா?
பதிமூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பதிமூணாயிரத்துக்கு கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க ஃபைனல் ப்ரைஸு?
நூறுரூவா கம்மியாக சொன்னேன், பதினாலு ரூபாய்க்கு.
பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க ஜோடி ஆடு. பாருங்க சைஸ் எப்படி இருக்குன்னு. எல்லாமே நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, நல்லா கொடியாடு மாதிரி இருக்குது. ஆறு மாச குட்டி. நன்றிண்ணா. மட்டும் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க கெடா சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு. இன்னைக்கு வந்து க்ரௌடு கம்மி தாங்க. க்ரௌடும் கம்மி, ஆடும் கம்மி. இந்த இடத்துலலாம் அவ்வளோ நிற்கவே முடியாது, அவ்வளோ க்ரௌடு இருக்கும் இதுக்கு முன்னாடி. இப்போ வந்து குறைவாக இருக்குது. இந்த செம்மறி கெடா எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோக்கு வாங்குனீங்கண்ணா ரேட்டு? தெரில. யார் வாங்கினது? சித்தப்பா வாங்கினதா? ஸோ அவங்க சித்தப்பா வாங்கினதா, அதனால ரேட்டு எவ்வளோக்கு எவ்வளோக்கு வாங்கினீங்கன்னு தெரிலன்றாரு. ஆனால் நல்லா தான் இருக்குது. இன்னைக்கு பெரிய சொல்கிற அளவுக்கு பெரிய கெடாலாம் எதுவும் வரல. ஒருவேளை வந்து காலையிலே போயிடுச்சான்னு தெரியல. ஓகே ஓகே, இந்தாம்மா. ஆமா, ஜோடி பதினாலாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க. இன்னும் கூட குறைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் வாங்குறதுக்கு ஆள் இப்போ இல்லை. அப்படியே போய் பார்க்கலாம் அந்த பக்கம். இங்கே ஒரு நாலு ஆடு இருக்குது பார்த்தீங்களா? அந்த நாலு ஆடு சேர்த்து எவ்வளோக்கு தராங்கன்னு கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா, இந்த நாலு ஆடு எவ்வளோக்கு தரீங்க?
இருபத்தி மூணாயிரம் கொடு.
இருபத்தி மூணாயிரம் கொடு அப்படின்றாரு. ஸோ ஃபைனல் ரேட் சொல்லுங்களேன் லாஸ்ட்டாக ஃபைனல் ரேட்.
நீ கேளு.
பதினெட்டாயிரத்துக்கு, இருபதாயிரத்துக்கு,
வராதும்மா. இருபத்தோராயிரம் கொடுமா.
இருபத்தி ஓராயிரம் ஃபைனல் ரேட் சொல்கிறாருங்க. நல்லா தான் இருக்குது. வளர்ப்பு குட்டி ஒரு ஆறு ஏழு மாதம் குட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்குமுன்னா
மறக்க.
எவ்வளோ ரேட்டு அமௌண்ட்டு?
பத்து ரூபா சொல்கிறேன்.
பத்தாயிரம். இது என்ன ரகம்னா?
குண்டூர் ஆடு, செவப்பாடு. குண்டூர் ஆடு.
கு- குண்டூர் ஆடு, ஆந்திரா குண்டூர் ஆடுன்னு சொல்லுவாங்க. பத்தாயிரம் ரூபாய் சொல்றாரு விலை. ஓகே ஓகே, எத்தனை கிலோண்ணா வரும்?
இது ஒரு நான் இருபது கிலோ வரணும்.
இருபது கிலோ வருமா ரேட்? ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
பத்து ரூபா ப- ஒம்பது ரூபா தான் கொடுத்துடலாம்.
ஒன்பதாயிரம் வந்தால் ஃபைனல் பண்றாரு. அஹ் வாங்கிட்டு வரீங்களா இல்லை விற்க போறீங்களா?
வாங்கிட்டு தானே வந்தோம்.
வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணா.
ஓகே, சென்னாடா?
இல்லை இல்லை, சன்னை இல்லைண்ணா.
சென்னை இல்லை.
கடைக்கு அறுக்கிறதுக்காக, அறுப்புக்காக வாங்கினேன்.
ஓகே, கடைக்காக வா அறுப்புக்காக வாங்கிட்டு போறீங்க.
ஆ, கடைக்காக வாங்கினேன்.
எவ்வளோ விலை கொடுத்து வாங்குனீங்க?
இது பதினாலாயிரத்துக்கு வாங்கினேண்ணா.
பதினாலாயிரத்துக்கு வாங்குனீங்க. எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
அவங்க பதினெட்டு சொன்னாங்க, பதினாலு வாங்கினேண்ணா.
ஆ ஓகே, ஜோடி பதினாலாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. பதினெட்டு சொன்னாங்களாம். ஓகே, நன்றி.
நன்றிண்ணா.
இப்போ தான் வந்தியா?
ஆஹா, முன்னாடியே வந்தேன். கொஞ்சம் ஒரு ஏழரை மணிக்கு வந்தேன்.
அதான் லேட்டாக தான் வந்திருக்கு.
லேட்டு தான். ஆனால் ஆடு இன்னைக்கு குறைவாக தான் வந்திருக்குதுல்ல?
ஆமாம், ரொம்ப ரொம்ப கம்மி தான், பாதி பாதி தான் வந்திருக்கு.
ரொம்ப கம்மி. நீங்கள் எத்தனை ஆடு எடுத்துன்னு வந்தீங்க?
நான் வீட்டில் பத்து எடுத்துன்னு வந்தேன்.
பத்து எடுத்துன்னு வந்தீங்க. பத்தில் வந்து ரெண்டு.
அது கொடுத்துட்டு பத்து போயிடுச்சு. இப்போ திருப்பி வாங்க வந்திருக்கு.
அப்படியா? Okay okay. நீங்கள் வியாபாரம் எப்படி இருக்கு?
வியாபாரம் கொஞ்சம் கடா குட்டி விற்குது, மிச்சம்லாம் கறி கறி குட்டிங்கெல்லாம் கொஞ்சம் கம்மி தான்.
ஆ
வளர்ப்பு குட்டிங்க விற்கிது, ரொம்ப கடா குட்டிங்க விற்குது.
ஆஹா வளர்ப்பு குட்டி விலை போகுதுங்க. கெடாவும் நல்லா போகுது. ஏன்னா ஆடி மாதம், அதனால வந்து கெடா செலக்ட் பண்ணி வாங்கி எடுத்துகிட்டு போகிறாங்க. கருப்பு கெடா தான் விலை அதிகமாக போகுது. மற்றபடி கறி ஆடெல்லாம் குறைவாக தான் போகுதான்.
பரவாயில்ல. பன்னெண்டரை சொன்னால் பன்னெண்டே காலம் கொடுப்போம். கேளு, பொருள் பாரு, பொருள் பார்த்தியா? கேளு. ஆ தரலாமா? கேட்கலாமா? உந்தா இருந்தால் குடிப்பியா சொல்லு. கலர் போய் நாளைக்கு சரி, அடுத்த வாரம் டை வச்சு வந்துடுறேன் வா. வராது மாமா, வராது. பன்னெண்டு ரூபா தரியா? பதினொன்று முக்கால் தரியா? ம், போயிட்டு வா.
ஸோ இந்த ஆடு வந்து விலை பேசினாங்க. அவர் வந்து ஒன்பதாயிரம் ரூபாயில நின்னாரு. நீங்கள் எவ்வளோ நின்னீங்க?
நான் பன்னெண்டு ரூபா சொல்லிக்கிறேம்மா.
பன்னெண்டு பன்னெண்டாயிரத்துல நாங்கள் நின்னோம். அவர் ஒன்பதாயிரத்துக்கு கேட்டு போயிட்டாரு. அவர் வரலையா உங்க பிரதர்?
இருக்கிற உள்ளே போயிருக்கிறாரு.
சரி பார்க்கலாம்.
சரி, ஓகேண்ணா.
இந்த மாதிரி கடை தான் இங்கே விலை அதிகம். ஏன் அப்படின்னா வேண்டுதலுக்காக வாங்குவாங்க. நல்லா இருக்கு. இது பல்லு வந்துமா?
பல் நாலு பல்லு இருக்குண்ணா.
நாலு பல்லு. எவ்வளோ விலை சொல்றீங்க?
இருபது சொல்லியிருக்கோம்.
இருபதாயிரம் சொல்றீங்க. எவ்வளோ வரையும் கேட்குறாங்க இங்கே?
பதினேழு வரைக்கும் கேட்டாங்கண்ணா.
பதினேழு வரையும் கேட்குறாங்க.
பதினேழு வரைக்கும் கேட்டாங்க.
ஓகே, நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க ஃபைனல் ப்ரைஸு?
பதினெட்டு வந்தால் கொடுத்துடலாண்ணா.
பதினெட்டு வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு. கடா பார்க்குறீங்களா?
கருப்பு கடா உத்த கருப்பு, உத்த கருப்பாக இருக்கும், வெள்ளை இருக்காது.
கருப்பு கெடா. ஆ Okay okay. இந்த மாதிரி கடை தான் டிமாண்ட் ஜாஸ்தி. ஆடி மாசம்னாவே இன்னும் டிமாண்ட் அதிகமாகும். நன்றி தம்பி. ஸோ வளர்ப்பு செம்மறி குட்டி ஜோடி எவ்வளோ விலை சொல்கிறாங்க? ஆனால் ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறீங்க விலை? இது
பதினேழு ரூபா சொன்னோம்மா.
பதினேழாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க ஜோடி. இது எத்தனை மாதம் குட்டினா?
ஆறு மாதம் கூட்டி இருக்குண்ணா.
ஒரு ஆறு மாத குட்டி. நல்லா இருக்குது. இன்னைக்கு ஆடு குறைவாக வந்திருக்கு. காரணம் என்னன்னா
மயண்ணா எங்கே பார்த்தாலும் ஏத்தலண்ணா சுத்தமாக.
மழை வந்ததுனால எல்லாம் கம்மியாக வந்திருக்கு ஆடு. ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்க லாஸ்ட்டாக?
பதி பதினாறு ரூபா வந்தால் அதில் பண்ணிடலாண்ணா.
பதினாறாயிரத்தி ஐநூறு வந்தா தராரு ஜோடி. ஒரு ஆறு மாசம் செம்மறி குட்டி, வளர்ப்பு செம்மறி குட்டி. இந்த ஆடி மாசம் வந்தாவே வந்து டிமாண்ட், கருப்பு கடாக்கு டிமாண்ட் ஜாஸ்தி. பல்கா பர்ச்சேஸ் பண்ணிருக்காரு நம்ம ஆந்திராக்காரன். பார்க்கலாம் வாங்கல, இங்க வந்துருங்க. ஸோ தரமான கெடாலாம் வாங்கி அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இது கண்டிப்பா நம்ம ஆந்திரா அண்ணா தான் வாங்கியிருப்பாரு. எவ்வளவு விலை கொடுத்து வாங்கினாருன்னு அவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
வளர்ப்பு செம்மறி ஆடு ஜோடி எவ்வளோக்கு தராருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
ஜோ வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
இது வளர்ப்பு செம்மறி ஆடு நல்லா தரமாக இருக்குது பார்க்கறதுக்கு.
ஆமாண்ணா. ஆமாம்.
இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஜோடினா?
ஜோடி பதினஞ்சாயிரம் இருக்குண்ணா, பதினாறாயிரத்தில் இருக்குண்ணா. பதினாறு.
பதினாறாயிரம், பதினாறு பதினஞ்சு அந்த ரெண்டு ரேட்ல இருக்கு. ஆட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட் போகுதுங்க. இது என்ன ரகம்னா?
ஆமாம். இது மயில ம- இது நெல்லூர் குட்டி. இது நெல்லூர் நெல்லூர் வெறும் கெடா குட்டி தான் இது பூரா.
நெல்லூர். ஓகே ஓகே. இது எத்தனை மாச குட்டினா?
இது நாலு மாதத்து குட்டிண்ணா. இது
இது நாலு மாச குட்டி. இது எத்தனை மாசம் வளர்த்தா ஆடு ஆகும்?
இன்னும் அஞ்சு மாதம் வளர்த்தாலே ஒரு ஆடாயிடும், பெரிய ஆடாயிடும்.
ஓகே ஓகே.
அஞ்சு ஆறு மாதத்துலேயே நல்லா பெருசாகிடும்.
ஆ ஓகே. நீ சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
இன்றைக்கி கொஞ்சம் அப்படியே கம்மியாக தான் இருக்குது இன்றைக்கி.
ஓகே, என்ன காரணம்னா?
மழை பெய்யுது, கொஞ்சம் இதாக இருக்குனால கொஞ்சம் கம்மி.
Okay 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 okay. So ஜோடி வந்து பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் சொல்றாங்க. ஆட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. இது கூடூர் குட்டி, அஞ்சு மாச குட்டி. இன்னும் ஒரு ஆறு மாசம் நீங்க வளர்த்தலாம், நல்லா பெரிய ஆடு ஆயிடும், நல்ல விலையும் போகும். ஆ தரமான கெடா ஆடு ராணிப்பேட்டை சந்தையில எவ்வளவு விலை சொல்றாங்கன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓ, இந்த கெடா பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஃபுல்லா முன்னாடி வந்து காட்டுங்க வீடியோ. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு இந்த கெடா. அண்ணா வணக்கண்ணா, எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபாய் சொல்கிறோம் ஜோடி.
ஜோடி முப்பத்தஞ்சாயிரம். அந்த ஆடும் இந்த ஆடும் இந்த கெடா இந்த கெடா சேர்த்து முப்பத்தஞ்சாயிரம் சொல்றாரு. இங்க எவ்வளவு கேக்குறாங்கன்னா
இது முப்பத்தி நாலு ரூபாய் கேட்டுக்கிறாங்க.
முப்பத்தி நாலாயிரத்துக்கு கேக்குறாங்க. நீங்க எவ்வளோ ஃபைனல் ரேட் சொல்றீங்க?
ஃபைனல் முப்பத்தஞ்சு சொல்லுங்கிறோம்.
முப்பத்தஞ்சு வந்தா ஃபைனல் பண்ணிடலாம். இது பல்லுண்ணா?
ரெண்டு பல்லு நாலு பல்லு.
ஆ ரெண்டு பல்லு, இது நாலு பல்லு. கருப்பாடுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி. அதுவும் ஆடி மாசம்னா டிமாண்ட் ஜாஸ்தி இல்லைண்ணா?
ஆமாம் ஆமாம்.
இது எத்தனை கிலோண்ணா வரும்?
இருபத்தஞ்சு வரும்.
இருபத்தஞ்சு கிலோ வருமா? நீங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். நான் இருக்கிறேன் இங்க ஏன் நிற்கிறேன் அப்படின்னா எனக்கு இது எவ்வளோ மெஷர்மெண்ட் ஹைட் இருக்குன்றது காட்டுறதுக்காக நாங்கள் நின்று உங்களுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஓகே, எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா நீங்கள்?
போங்கன்றோம்.
நீங்கள் வியாபாரியா விவசாயினா?
வியாபாரம்.
வியாபாரி. வணக்கண்ணா.
இருபத்தாறு ரூபாய் சொன்னுக்கிறேன்.
இந்த ஜோடி இருபத்தி ஆறாயிரம் சொல்றீங்கண்ணா. பல்லுண்ணா அதுக்கு?
பல்லு போடல.
இன்னும் பல்லு போடல. ஓகே, ஜோடி இருபத்தி ஆறாயிரம் சொல்றாங்க. எவ்வளோ கேட்குறாங்கண்ணா இங்கே?
இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கேளுங்க.
நீங்கள் ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
இருபத்தாறு சொன்னேன்.
இருபத்தி ஆறு ஃபைனல் ஜோடி. ஓகே.
கூடாது. அதெல்லாம் ஜஜியா வாங்கணும், ஒன்றுலாம் வாங்கினா நிற்காது.
கேட்ட பிடிக்கிறது சரியா?
சொல்லுண்ணா.
இந்த ஆடு எடுத்துட்டு வந்திருக்கீங்கன்னா சென்னாடாண்ணா?
ம் சென்னை நான் மூணு மாதம் சென்னை.
ஆ, எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
நான் பதிமூணாயிரம் சொன்னேன்பா.
பதிமூணாயிரம் சொல்கிறீங்க.
ஆ, இது மூணாவது.
இது எத்தனாவது ஈத்து? மூணாவது ஈத்து குட்டி. ரெண்டு மூணாவது போட போகுது. ஓகே, எத்தனை குட்டிண்ணா போடும் தோராயமா?
ரெண்டு குட்டி போடுது.
ரெண்டு குட்டி போகுது. ஓகே, எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரம். இங்கே எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
கேட்குறவங்க பத்தாயிரம் பத்தரை அப்படி கேட்குறாங்க.
ஆ Okay okay. லாஸ்ட்டாக ஃபைனலாக எவ்வளோக்கு தருவீங்க?
நீ வச்சுக்கிட்டு இருந்தால் சொல்கிறேன், இல்லைனாக்கா நான் என்ன பண்ணிட்டேன்?
ஆ,
ஆடு பிடிச்சி எப்படி பிடிக்கிறியா? ஆடு பிடிச்சி தெரிதா உனக்கு? போ, ஆடு நல்லா எடுத்து மேப்புக்கெல்லாம் நல்லா இருக்கு போ.
பல்லுண்ணா?
பல்லு சரி, பல்லு
சரி பல்லு.
நல்லா காம்பு கட்டல போட்ட மாட்டேங்கிறாப்பா. நல்லா இப்படி பாரு. எவ்வளோ வச்சுக்கிறா? வர்றேன் வாடா டே பா டேய் டேய். அங்கே போய் தூள் மேகத்துக்கு திமிரிக்கு என்னடா உனக்கு புத்தா?
ஆமா ஆமா, வேலை சொல்ற பாரு.
ஐயோ ஐயோ, சரி, எவ்வளோ வேணும்?
என்ன சொல்ற வேலைன்னு அத்தானே கேட்டேன்.
எவ்வளோக்கு வேணும்? அதுனா உனக்கு கேட்டியாடாப்பா, நீ போய் வா.
எவ்வளோண்ணா சொன்னீங்க? ஒரே ஓட்டம் ஓடுறாரு அவரு.
பதிமூணாயிரம் நம்பர் சொன்னேன்.
பதிமூணு சொன்னீங்க, ஓடுற பத்து உடைக்க மாட்டார், பத்து ரூபாய்க்கு மேலே.
நாலு மாதத்துக்கு. ம்.
அப்படியா?
ஆமாம்,
ஓகே, நீங்கள் ஃபைனலாக எவ்வளோக்கு தருவீங்களா?
பதினோரு ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
பதினொன்றாயிரம் வந்தா?
அஞ்சாயிரம் அஞ்சாயிரத்தில் கம்மி வேலை நான் சொல்கிறது, கம்மி வேலை.
அப்படியா? Okay okay. ஒரு ஆடு வந்து அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாரு. நல்லா வளர்ப்பு நல்லா இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கு.
நல்ல குட்டி ரெண்டும், ரெண்டு கருப்பு குட்டி,
கருப்புட்டி வள முடியல.
ஆ
சாமி கட்டுற குட்டி.
சாமிக்கு முனீஸ்வரன் கோயிலுக்கு கட்டுறதுக்கு
ஓகே. கருப்பு குட்டி வந்து டிமாண்ட் ஜாஸ்தி இல்லை?
விலை ரேட்டு அதிகம், ஹெவி கூட ஆயிரம் ரூபாய் இருக்கும் குட்டி மேலே.
நல்லா அதிகம், ஆயிரம் ரூபா கூட இருக்கு கருப்பு.
ஆஹா.
ஆனால் இது நல்லா இருக்குது.
இது எத்தனை மாதம் குட்டி இருக்கும்?
இதுவா?
ஒரு அஞ்சு
இது ஒரு நாலு மாசம் குட்டி, அஞ்சு மாசம் குட்டி இருக்கும்.
இது நாலு மாதம் குட்டி இருக்கும். நாலு மாதம் இருக்கு.
நாலு மாதம் குட்டி.
நாலு மாதம்
ஓகே ஓகே. ஒரு நாலு மாதம் குட்டி இருக்கும்.
டிவியில் டிவியில் எடுக்கணும்.
சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. இப்படி வந்துருங்க ஐயா. அது ஃபைனல் ரேட் சொல்லுங்கண்ணா. ஃபைனலாக பதினொன்றாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு.
பதினோரு ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
ஜோடி அஞ்சு மாத குட்டி, கருப்பாடு, சாமிக்கு வேண்டுதலுக்கெல்லாம் ரொம்பவே வாங்கிட்டு போவாங்க விரும்பி.
விரும்பி.
இன்னைக்கு நிலவரம் எப்படின்னா இருக்கு சந்தை நிலவரம்?
இந்த வாரம் ரொம்ப தேக்கம் சந்தை, இந்த வாரம் தேக்கம்.
அந்த இன்னைக்கு ஒரு நாள் ரொம்ப கம்மி தாக்கம்
ஏன்னா என்ன காரணம்?
இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து கிருத்திகான வருதான்,
கிருத்தி வருது, அதனால
ஆ,
அதனால சந்தை
கொஞ்சம் சப்புள் தான்.
அதுல மழை வேற பெஞ்சிருச்சு.
ஆடு வரல, அதிகம் வரல.
ஆ, ஆடு அதிகமாக கலக்கல.
சரி, என்ன தலை?
ஆ ஐயா வியாபாரி, நீங்க ஆடு வேணும், வளர்ப்பாடு வேணும், கெடா ஆடு வேணும், இல்லை சென ஆடு வேணும்னா அண்ணாவை கான்டாக்ட் பண்ணுங்களா?
எவ்வளோ குட்டி கேட்டாலும் கொடுப்பேன் நான். ஆடு வேணா என்கிட்ட இருக்குது. என்கிட்ட எப்பவுமே நூறு ஆடு ஐம்பது ஆடு கையில் இருக்கும்.
அப்படிங்களா?
ஆமாம்.
நம்பர் சொல்லுங்கண்ணா.
Nine seven eight seven eight two zero three five one.
Nine seven eight seven eight two zero three five one. Number note பண்ணிக்கோங்க. அண்ணா கிட்ட ஸ்டாக்ல நூறு ஆடுக்கு மேல இருக்கான்.
Ezhumalai,
எந்த ஊருங்க?
Ezhumalai Thennilupai, Vandavasi பக்கத்தில்
வந்தவாசி பக்கத்துல. அண்ணா பேர் வந்து ஏழுமலை.
தென்னிலுப்பை.
நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. போறீங்களா? எவ்வளவு வெளியே சொன்னீங்க நீங்க?
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு சொல்லியிருக்காரு. அவர் எதிர்பார்த்த வேலை போடணும், வீட்டுக்கு கொண்டு போறாரு. ஓகே, இங்க எவ்வளவு வரையும் கேட்குறாங்க?
கேட்கறது பதினஞ்சு ரூபாய் கேட்குறாங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க ரெண்டு ஆடும் சேர்த்து.
ஆ
ஓகே ஓகே. அதனால நீங்கள் கட்டுப்படி ஆகல, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க.
ஆ கட்டுப்படி ஆகல, வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறேன்.
Okay okay okay. இது வந்து ரெண்டும் கெடா ஆடு, இருபதாயிரம் சொல்லியிருக்காரு. விலை கட்டுப்படி ஆகலை, அதனால வீட்டுக்கு கொண்டு போறாரு. நன்றி. சரி.